கம்பராமாயணத்தில் ஒரு காட்சி. சீதையை தேடி இலங்கை சென்று அங்கு அவரை தரிசித்து பின்னர் பல அசுரர்களை கொன்று மாநகருக்கு தீ வைத்து மறுபடியும் ராமர் இருக்குமிடமான கிஷ்கிந்தைக்கு ஹனுமன் வந்தடைகிறார். ராமன் இட்ட பணியை செவ்வனே நிறைவேற்றிய அனுமன் தான் சீதையை கண்டதை உரைக்க வேண்டும். இது காட்சி. எப்படி துவங்குவது? சீதை என்று தன் பேச்சை துவங்கினால் ராமனுக்கு ஒவ்வொரு மணித்துளியில் சீதைக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ என்னும் வினா எழுந்துவிடும். இலங்கை மாநகர் என்று அனுமன் துவங்கினால் அங்கு சென்றாயா, அங்குதான் என் மனைவி சிறையிருக்கிறாளா என்னும் வினா ஒரு மணித்துளிகள் நிலவும். ராவணன் என்று துவங்கினால் ராவணனால் சீதைக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்துவிட்டதா என்னும் ஐயம் ஒரு மணித்துளிகள் நின்று மறையும். எனவே எப்படி துவங்குவது? அனுமன் சற்றே எண்ணி பார்த்து பின்னர் கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் என்றார். இதன் பொருள் கற்புக்கு அணிகலனாய் திகழும் சீதையை அனுமானாகிய என் கண்களால் கண்டேன் என்பது பொருள். இதை கேட்ட மாத்திரத்திலேயே ராமனுக்கு பேரானந்தம் ஏற்பட்டு அனுமனை ஆறத் தழுவிக் கொண்டார். வனவாசமாக பதினான்கு ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்துவிட்டு ayodhya திரும்பிய ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தடபுடலாக நடைபெற்றன. இத்தனை ஆண்டுகளாக வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாவிட்டாலும் ராமன் ஒருவர் இல்லாததால் எதுவுமே இல்லாதது போல வாழ்ந்து வந்த ayodhya மக்களின் முகத்தில் அன்றுதான் உண்மையான ஆனந்தம் தென்பட்டது. புண்ணிய நதிகளில் தீர்த்தங்கள் அனைத்தும் சேகரித்து வரப்பட்டன. மங்கள கீதங்கள் இசைக்கப்பட்டன. வேதங்கள் முழங்கின. பல இன்னிசை வாத்தியங்கள் இசை மழை பொழிந்தன. சீதையும் ராமரும் சேர்ந்து அரியாசனத்தில் சீதாராமராக அமர்ந்தனர். அவர்களை பார்த்து எல்லையில்லா மகிழ்ச்சியடைந்த முனிவர்களும் நாட்டு மக்களும் பெரியவர்களும் பூமாரி பொழிந்தனர். ராமரின் பாதத்தில் ஆஞ்சநேயர் அமர்ந்திருக்க பரதன் தன் அண்ணனுக்கு வெண்கொற்றக் குடை பிடித்தான். லக்ஷ்மணனும் சத்ருகனும் வெண் சாமரம் வீசினர். பெரியவர்கள் மகுடத்தை எடுத்துக் கொடுக்க ரகுவம்ச குருவான வசிஷ்ட முனிவர் அதை வாங்கி ராமபிரானுக்கு முடிசூட்டினார். பட்டாபிஷேகம் அனைவரும் மகிழ்ச்சி அடையும் வகையில் நடந்து முடிந்தது. பின்னர் தங்களுக்கு உதவிய அனைவருக்கும் பரிசுகள் கொடுக்க ராமரும் சீதையும் நினைத்தனர். எனவே ராமர் முதலில் அனுமனை பார்த்து, வாயுவின் புத்திரனே, இந்த ராமனின் உன்னத பக்தனே மாருதி, உதவி செய்வதில் உனக்கு ஒப்பாக யாரும் இருக்க முடியாது. எனக்கு நீ செய்த பேர் உதவியானது அளவு கடந்தது. அதற்கு இணையாக நான் உனக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. என் அன்பைத் தவிர விலை உயர்ந்த எதை நான் உனக்கு தர முடியும் என்று கூறி அனுமனை தன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டார். இருவரின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்தது. பின்னர் சீதையின் முறை வந்தது. அனுமனின் திறமையையும் அவரது ராம பக்தியையும் உணர்ந்திருந்த சீதாதேவி அனுமனுக்கு சிறப்பான ஒளி சிந்தும் முத்துமாலை ஒன்றை பரிசாக கொடுத்தார்.
அதனை ஆனந்தத்துடன் வாங்கிக் கொண்டார் அனுமன். பின்னர் பின்னர் அனைவரும் பார்க்கும் விதமாக அந்த முத்து மாலையை பீத்து அதில் ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இது அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. சீதாதேவியே ஒரு கணம் அனுமனின் செய்கையைக் கண்டு திகைத்து போனார். ஆஞ்சநேயருக்கு பித்து பிடித்துவிட்டது என்று கூறி அனைவரும் பேசத் தொடங்கிவிட்டனர். ஆனால் அவர் ஏன் அப்படி செய்தார் என்பது ராமருக்கு தெரியாதா என்ன? அவருக்கு மட்டுமே தெரிந்தது அனைவருக்கும் தெரிய வேண்டாமா? அதனால் அனுமனை ஏறிட்டு ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி எழுப்பினார் ராமர். அதற்கு அனுமன், பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதாதேவி கொடுத்த முத்துமாலையில் உங்கள் இருவரின் உருவமும் இருக்கும் என்று எண்ணித்தான் அந்த முத்துக்களை உடைத்துப் பார்த்தேன். ஆனால் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. அது இல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என்று கூறினார். இதை கேட்டதும் அங்கிருந்தவர்கள், இவன் முத்துமாலையை மாசுபடுத்தியதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் விதமாக இப்படி கூறுகிறான், நன்றாக நடிக்கிறான் என்று ஆளுக்கொரு விதமாக பேசத் தொடங்கினார். இதனை கேட்டதும் ராமர், அப்படியானால் நீ எப்போதும் என்னையே நினைத்துக் கொண்டிருப்பதாக கூறுகிறாய், உன்னில் நான் இருப்பதை அனைவருக்கும் காட்ட முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். ஆஞ்சநேயர் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் கருதினர். ஆனால் ஆஞ்சநேயர் எதுவும் பேசாமல் கண்களை மூடி வாய்ப்பொத்தி அமர்ந்தார். உடனே அவர் உடம்பிலிருந்து ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம் என்ற ராமநாமம் அதிர்வாக வெளிப்பட்டு அந்த பகுதி முழுவதுமே ராமநாமத்தால் நிறைக்கப்பெற்றது. இது எப்படி சாத்தியமாயிற்று என்று அனைவரும் வியப்படைந்தனர். சதா ராமநாமத்தை ஹனுமன் உச்சரித்துக் கொண்டே இருந்ததால் அந்த நாமம் அவரோடு சுவாசத்தோடு கலந்து அது ஒரு அதிர்வாக அவர் இருக்கும் இடத்தில் வெளிப்பட்டு கொண்டே இருந்ததை அனைவரும் உணர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்வை வேறு விதமாகவும் கூறுவர். ராமர் ஏன் முத்துமாலையை உடைத்தாய் என்று கேட்க, உடனே தன் ராம பக்தியை வெளிக்காட்ட நினைத்த ஆஞ்சநேயர் தன் நெஞ்சை பிளந்து காட்ட, அதில் அந்த ராமர் தனது உள்ளம் கவர்ந்த சீதாதேவியுடன் சீதாராமராக அமர்ந்திருந்ததாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. ஆஞ்சநேயர் இருக்கும் ஆலயங்களில் பெரும்பாலும் பிரசாதமாக செந்தூரத்தை வழங்குவார்கள். மேலும் ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசி ஆராதிப்பதையும் பார்த்திருக்கிறோம். இதற்கு ஒரு சுவாரஸ்யமான காரணம் உண்டு. ஸ்ரீ ராமராஜ்யம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் அரசவையில் கலந்து கொள்ள சீதாதேவி தயாராகிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு வெள்ளி சிமிலியிலிருந்து சிறிது செந்தூரத்தை எடுத்து தன் நெற்றி வகுட்டில் இட்டுக் கொண்டார். சீதாதேவியை அரசவைக்கு அழைத்துச் செல்ல ஸ்ரீராமனின் சேவகனான அனுமன் இதை உன்னிப்பாக கவனித்தார். தாயே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். சீதாதேவியும் தாராளமாக கேள் என்றார். நீங்கள் ஏன் தினசரி உங்கள் வகிட்டிலும் செந்தூரத்தை வைத்துக் கொள்கிறீர்கள் என்றார். என் கணவர் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காக என்றார் சீதாதேவி. பிறகு ஹனுமன் சீதாதேவியை அரசவை வாயில் வரை சென்று விட்டுவிட்டு, தாயே, நீங்கள் செல்லுங்கள், நான் இதோ வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்.
சீதை தன் பணிப்பெண்களுடன் வருவதைக் கண்ட sriramar hanuman எங்கே என்று கேட்க, சற்று நேரத்தில் வந்து விடுவதாக கூறி அவசரமாக சென்றுள்ளார் என்று சீதை கூறினார். சில நிமிடங்களில் தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டு அரசவைக்கு வந்தார் ஹனுமன். எல்லாம் அறிந்த பரந்தாமா ஹனுமா, இது என்ன கோலம் என்று sriramar கேட்க, அதற்கு ஹனுமான், பிரபு, அன்னை நெற்றி வகிட்டில் வைத்துக் கொள்ளும் சிறு செந்தூரம் தங்களின் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் என்றால் நான் தங்களின் பரிபூரண ஆயுளுக்காக இனி என் உடல் முழுவதும் செந்தூரத்தை தினமும் பூசிக்கொள்வேன் என்றார். இதைக் கேட்ட ராமனின் கண்கள் ஹனுமனின் ஆத்மார்த்தமான பக்தியையும் வெகுளித்தனத்தையும் நினைத்து கலங்கியது. ஹனுமனை கட்டித் தழுவிக் கொண்டார். பரமாத்மா ஸ்ரீராமபிரான் மீது ஹனுமனின் பக்தியை வெளிப்படுத்தி காட்டவே ஹனுமன் சன்னதிகளில் செந்தூரத்தை பிரசாதமாகவும் ஹனுமன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசி வழிபடுகின்றனர். ராமனின் அவதாரத்தில் அவரின் ஆயுட்காலமான பதினோரு ஆண்டுகள் முடிந்தன. அதன் பின் அவரின் இருப்பிடமான வைகுண்டம் புறப்பட தயாரானார். அப்போது ayodhya யில் பாயும் சரயு நதிக்குள் இறங்கிய ராமர் அவருடன் சேர்த்து அனைவரையும் அழைத்துச் செல்ல நினைத்தார். அப்போது ராமரின் மிக முக்கியமான சேவகனான அனுமன் மட்டும் தனித்து நின்றிருந்தார். அனுமனிடம் ராமர், ஆஞ்சநேயா, நீ என்னுடன் வரவில்லையா என்று கேட்டார். அதற்கு அனுமன், இல்லை பிரபு, வைகுண்டத்தில் அமிர்தமும் ஆனந்தமும் சுக அனுபவங்கள் என அனைத்தும் குறைவில்லாமல் கிடைக்கும். ஆனால் அங்கு நான் ராமநாமத்தை கேட்க வாய்ப்பில்லையே. ராமநாமத்தின் ஆனந்தம் இல்லாத வைகுண்டத்தில் இருப்பதை விட ராமநாமம் கேட்கும் இந்த பூலோகத்தில் இருப்பதே மேலானது. அதனால் நான் பூமியிலேயே நிரந்தரமாக தங்கி நலன் தரும் ராமநாமத்தை சொல்லப் போகிறேன், கேட்கப் போகிறேன் என்றார். இதன் காரணமாகத்தான் ராமாயண பாராயணம் செய்யப்படும் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு பலகையை அனுமனுக்காக தனியாக வைப்பர். ராமநாமத்தை கேட்க அந்த இடத்திற்கு சூட்சும வடிவில் அனுமன் எழுந்தருள்வார் என்பது ஐதீகம். தூதனாக, வீரனாக, மதியுக மந்திரியாக அனுமன் விளங்கினாலும் அவர் ராமனின் திருவடிகளை தாங்கி நிற்பதில் அலாதி மகிழ்ச்சியடைபவராகவே இருந்திருக்கிறார். அனுமனைப் போல ராமநாமத்தை கூறி அனுமனையும் ராமனையும் போற்றி வணங்கி அனைத்து வளங்களையும் பெறுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.